Welcome to Samayal Solai. நான் இன்னைக்கு சூப்பரான ஒரு வெஜிடேரியன் குழம்பு தாங்க செய்ய போகிறேன். ஆனால் அதனுடைய சுவை ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. கறி குழம்பு கூட நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். அதற்கு நான் இன்றைக்கி 2 நூக்கல் எடுத்திருக்கேங்க. அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் நம்ம வந்து பாதி டம்ளர் தண்ணி, கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நூக்கல் நான் வந்து ஒரு விசில் வச்சு வேக வச்சுருக்கேங்க. காய் நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ நம்ம இந்த சூப்பரான குழம்ப எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வாணல் நல்லா சூடாகட்டுங்க. சூடான பிறகு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி 50 ml எண்ணெய் எடுத்திருக்கேங்க. எண்ணெய் சூடாகட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக சோம்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு நல்லா வெடித்து வரட்டுங்க. ஒரு பிரியாணி இலையை 2ஆக கட் பண்ணி போடுங்க. 3 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை. இதுக்கு மேலே நீங்கள் எந்த ஒரு மசாலா பொருளும் இதில் ஆட் பண்ணாதீங்க. அடுத்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி 3 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து எடுத்திருக்கேங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதக்கி விடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கியிருந்தாவே போதும். அதை நம்ம எடுத்து ஒரு தட்டில் வந்து எடுத்து வச்சிடலாங்க. அதுக்கப்புறமா நான் இன்றைக்கி 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேங்க. அதையும் நம்ம வந்து ஓரளவுக்கு இது கூட சேர்த்து நம்ம வதக்கிடலாங்க. இப்போ தக்காளி ஓரளவுக்கு வதங்கட்டுங்க. நம்ம தக்காளியும் நம்ம கொஞ்சமாக எடுத்து நம்ம வெங்காயம் எடுத்து வச்சுருக்க அதே தட்டில் இதையும் எடுத்து வச்சிடலாங்க. இப்போ ரெண்டுமே நம்ம நல்லா வந்து ஆற வச்சிடலாம். இப்போ வந்து நீங்கள் வதக்கி விடலாம். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி காயில் வந்து கல்லுப்பு போட்டு தாங்க வேக வச்சுருக்கோம். அதனால் அதை பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கல்லுப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அந்த தக்காளியை மசிச்சு விட்டுடலாங்க. நான் இன்றைக்கி சின்ன ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது இதில் ஆட் பண்ணுறேங்க. அதையும் நம்ம நல்லா சேர்த்து இது கூட மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுடலாங்க. தக்காளியும் இஞ்சி பூண்டு விழுதும் நல்லா வந்து வதங்கி வரட்டோங்க. ஒரு நிமிஷம் வதக்கினா போதும், ரொம்ப வதக்க தேவையில்லைங்க. அடுத்தது 3 பச்சை மிளகாய் அதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து நடுவில் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க பச்சை மிளகாய். நீங்கள் 2 துண்டாக கட் பண்ணி போட்டாலும் ஓகே தான். அதுக்கப்புறமா நம்ம மூக்கடலையும் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் நல்லா வந்து அதை மிக்ஸ் பண்ணி விடலாம். நான் இன்றைக்கி 100 கிராம் மூக்கடலை வந்து எடுத்திருக்கேங்க. மூக்கடலை வந்து நான் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க அந்த நூக்கில் வந்து அந்த தண்ணியோடையே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணியை வந்து கீழே ஊற்றிடாதீங்க. ஏன்னா இதில் ரொம்பவே வந்து சத்துக்கள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க இந்த காயில்.
இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குங்க. அதனால் நம்ம உடம்புல இருக்கிற சர்க்கரை அளவை கட்டுப்பாடாக வைக்கிறதுக்கு இது ரொம்பவே உதவி செய்யுதுங்க. இந்த காயை நம்ம வந்து அப்படியே ஒரு நிமிஷம் விட்டுடலாங்க. இதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த தக்காளி வெங்காயம் வந்து அரைச்சி எடுத்துடலாங்க. அடுத்து நம்ம கொஞ்சமாக கசகசா ஆட் பண்ணிக்கலாங்க. கசகசாவையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துடலாங்க. அரைச்சி எடுத்த சாந்து நம்ம வந்து இந்த காயில் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணலாம். நம்ம இந்த சாந்து அரைச்சி போடுறதால நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றணுன்ற அவசியமே கிடையாதுங்க. குழம்பு நல்லா திக்காக இருக்குங்க. இதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நான் காரத்துக்கு ஏற்ற மாதிரி 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுறேங்க. இது வீட்டில் அரைச்சது தாங்க. நல்லா வந்து இதையும் சேர்த்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேவையான அளவு தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு இதை மூடி வச்சிடலாங்க. ஒரு 15 மினிட்ஸ் கழித்து நான் உங்களுக்கு காட்டுறேங்க. 15 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. நான் இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், குழம்பு ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. இதை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் கூட கூட வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக நம்ம கொஞ்சமாக கருவேப்பிள்ளை, 4 புதினா இலைகள், கொஞ்சமாக மல்லித்தழை வந்து போட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த சூப்பரான குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எப்படி இருந்ததுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தமிழ் சோலை போல் சமையல் சோலையும் உங்கள் இல்லம் தோறும் இருக்கும். நன்றி.